சிஹ்ர் என்பது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற ஒரு செயல் தான். அல்லாஹ்வை போல ஒரு மனிதன் செயல்படுவான் என்பது அதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. சிஹ்ரை நீங்க நம்பினீர்களே ஆனால் சில மனிதர்களுக்கு அல்லாஹ்வை போல சக்தி இருக்கிறது. சில விஷயங்களில் அல்லாஹ் செய்யற மாதிரி எந்த சாதனத்தையும் யூஸ் பண்ணாம அவங்க என்ன வேணாலும் செய்வார்கள். இது வந்து ஷிர்கான ஒரு விஷயம் என்று நம்ம சொல்றோம். அதுக்கு ஆதாரமாக நிறைய காரணம் அல்லாஹ்வை போல யாரும் இல்லை என்ற ஆதாரங்கள்லாம் சொல்லியிருக்கிறோம். அதே போல இது ஷிர்கு இல்லை என்றவர்கள் என்ன எடுத்து வைக்கிறார்கள், அது எப்படி தவறு என்பதை நம்ம நினைச்சிட்டோம், அதை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக இது ஒரு விஷயமாச்சா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஹ்ர் வச்சதா சொல்றாங்க. இந்த hadees தானே, hadees ல என்ன இருக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு லபீத் இப்னு அஸம் என்கிற ஒரு யூதன் வந்து சிஹ்ர் வச்சுட்டான், அவங்க மனநோயாளி ஆயிட்டாங்க, அவங்களுக்கு வேதனை ஏற்பட்டது, இது 6 மாசம் இருந்தது, ரொம்ப பாதிப்பு உள்ளானார்கள் அப்படின்னு சொன்னால் அது வேற என்னென்ன விளைவை ஏற்படுத்துது? முதல்ல ஷிர்கு, அது முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு எனக்கும் செஞ்சா ஷிர்கோட முடிஞ்சிடும். எனக்கு சிகர் வச்சான்னு நம்புனீன்னு வைங்க, அது ஷிர்கு மட்டும்தான். ரசூலுல்லாவுக்கு சிகர் வைத்து விட்டால் அது ஷிர்கு அல்லாத இன்னும் பல தூரமான பல பல விஷயங்களுக்கு எதிராக நிற்கும். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க, அவங்களுக்கு போய் ஒருத்தன் ஒரு மனநோயாளி ஆக்கி விட்டான்னு வைங்க, மனநோயை ஆக்கினால் எப்படிப்பட்ட மனநோயை? செஞ்சதை செய்யலைங்கிறது, செய்யாத செஞ்சேங்கிறது, அது மனைவி கிட்ட தாம்பத்தியம் பண்றது கூட தப்பா நினைக்கிற அளவுக்கு மனநோய். இப்படி ஆளாகிவிட்டால் அப்ப அவங்க பேசின பேச்சுகள் எல்லாம் மனநோயில பேசினதா நெசமா பேசினதா? hadees எல்லாம் டவுட் ஆகி போயிடும், quran எல்லாம் டவுட் ஆகி போயிடும். இந்த ரசூலுல்லாவுக்கு சிகர்னு வச்சீங்கன்னா தலைவலி வந்துச்சு காய்ச்சல் வந்துச்சுன்னா அது ஒரு கணக்கு. இதுல முக்கியமான பயன் என்ன வருது? செய்யாததை செய்தேன் என்றார்கள், வகி வராததை வந்தது என்றார். அது ஒரு மாதிரி இல்லையா? அல்லாஹ் சொன்னான்னு ஒரு வசனம் சொல்றாங்க, அது அல்லாஹ் சொன்னானா இந்த சிகருடைய வேலையா? சந்தேகம் வரும்ல. இந்த சிகர் செய்யப்பட்டு இருந்தால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனநோயாளி ஆகி இருந்தால் அவங்க எதையாவது சொன்னார்களே ஆனால் மக்கள் என்ன நினைப்பாங்க? இந்த ஆள் 6 மாசமா ஒரு மாதிரியா இருக்காரு, அதுல உளர்றாரு, அப்ப அல்லாஹ் சொன்னான்னு சொல்லுவதும் பொய் அப்படின்னு வருமா வராதா? அப்ப இந்த ரசூலுல்லாவுக்கு சிகர் செய்யப்பட்டது என்று நீங்க நம்பினீர்களே ஆனால், பொதுவாக சிகர் செய்யப்பட்ட நம்பினீர்களே ஆனால் சிற்கோட போயிடுது. ரசூலுல்லாவுக்கு சிகர் வைத்தால் நம்பினீர்களே ஆனால் சிற்காகவும் போகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அருளப்பட்ட குர்ஆனில் அது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. quran வந்து சுயநினைவோடு சொன்னதா அல்ல அந்த 6 மாசத்துல வந்த விஷயங்கள் பூரா பொய்யா போயிருமா இல்ல? மத்த விட்டுருங்க, 23 வருஷத்துல 22 வருஷம் அவங்க சுயநினைவா இருந்தாங்க. ஒரு 6 மாசம் சுயநினைவு இல்லாம இருந்தாங்கன்னு வைங்க, செஞ்சது செய்யலன்னு. அப்ப 6 மாசம் வந்த வசனங்கள் எல்லாம் எது இல்ல, அது quran எப்படி இருக்க முடியும்? 6 மாசமா அவங்க தான் ஒண்ணு சொல்லக்கூடிய நிலையில இருந்தாங்களே இந்த hadees பிரகாரம். நம்ம அப்படி நம்பல, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வரல, எப்போதும் ஸ்டெடியா இருந்தாங்க, அல்லாஹ் அவங்களை பாதுகாத்து வச்சான், அது நம்ம ஈமான். ஆனா சிகர நம்பினால் என்ன வருது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனநோய்க்கு ஆளானார்கள் 6 மாசம் என்று சொன்னால் அது குர்ஆனில் சந்தேகத்தை ஏற்படுத்த இரண்டாவது குற்றத்தை ஏற்படுத்தும். இஸ்லாத்தில் இருக்கிற ஒரு பெரிய அற்புதம் நமக்கு திருக்குர்ஆன் தான். நபிமார்கள் வாழக்கூடிய காலத்தில எல்லாம் நபிமார்களே வந்து சில அற்புதங்களை செஞ்சு காட்டுவாங்க. அந்த அற்புதங்களை பார்த்துவிட்டு மக்கள் இவர் இறை தூதர் தான் என்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நபி என்று ஆன காரணத்தினால் அவங்களுக்கு பிறகு இப்ப தூதர்லாம் வரமாட்டாங்க. தூதர்கள் வருவார்களே ஆனால் நான் இறை தூதர் என்பதற்காக சில அற்புதங்களை செஞ்சு காட்டுவாங்க, அதை வச்சு நம்ம ஒரு தூதர் தான் என்று நம்ம ஏற்றுக்கொள்வோம். அந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு இப்ப இல்லை. ஏன்? அவங்க கடைசி நபி என்று ஆகிவிட்டார்கள். அவர்கள் இறுதி தூதர் என்று சொன்னால் அப்ப நமக்கு ஒரு அற்புதம் வேணுமா இல்லையா? தூதர் எப்படி நம்புறது? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதராக இருந்தார்கள், அவங்களை அல்லாஹ்வுடைய தூதராக நியமித்தான் என்பதற்கு நம்ம நம்புவதற்கு என்ன ஆதாரம் நம்ம கையில இருக்கிறது என்று பார்த்தால் திருக்குர்ஆன் தான் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனக்கு முன்னால் அனுப்பப்பட்ட நபிமார்களுக்கெல்லாம் அல்லாஹ் அற்புதங்களை கொடுத்திருந்தான், எனக்கு வழங்கப்பட்ட சிறந்த அற்புதம் திருக்குர்ஆன். அப்ப இந்த quran என்பது அல்லாஹ்விடமிருந்துதான் வந்தது என்பதை quran ஏ நிரூபிக்கிறது. இது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதை நிரூபிக்குமேயானால் அதை கொண்டு வந்தவர் தூதருங்கிற நிரூபணமாயிரும். செய்தி அல்லாஹ்வுடையதாக இருக்குமேயானால் செய்தியை கொண்டு வந்தவர் தூதர் தானே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருங்கிறதை நிரூபிக்கிறதுக்கும் இந்த வேதம் அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்பதற்கும் quran ஏ சாட்சியாக இருக்கிறது. 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே அது சொன்ன செய்திகள் இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்றைய மனிதன் சொல்ல முடியாத செய்திகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த திருக்குர்ஆன் மூலமாக சொல்லி காட்டப்படுகிறது. அதெல்லாம் மனிதன் சொல்ல முடியாது அன்னைக்கு. இது இந்த டாபிக் நம்ம விரிவாக quran எப்படி அற்புதமாக இருக்கிறது என்பது விரிவாக பேச வேண்டிய ஒரு தலைப்பு. உங்களுக்கு ஏற்கனவே ஒரு ரமலான் மாதம் முழுவதும் தனித்து விளங்கும் இஸ்லாம் என்கிற தலைப்பில் இதை விளக்கி இருக்கிறோம். quran எப்படி அற்புதமாக இருக்கு, ஒரு மாதம் விளக்கி இருக்கிறோம். quran எப்படி அற்புதமாக இருக்கிறது, அது அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்பதற்கு எப்படி சான்றாக இருக்குது, இதெல்லாம் விளக்கி விட்டோம். இப்ப சூனியம் டாபிக்ல இருக்கிறதுனால அதுல போனா நமக்கு டைம் பத்தாது. இப்ப சுருக்கமா நீங்க விளங்க வேண்டிய என்னவென்று கேட்டால், இந்த quran வந்து அல்லாஹ்வுடைய வேதம், அதுதான் இஸ்லாம் உண்மையான மார்க்கம் என்பதற்கு நம்ம கையில் இருக்கிற ஒரே ஆதாரம். நம்ம கைவசம் முஸ்லிம் சமுதாயத்தின் கையில் இருக்கிற ஒரே ஆதாரம் என்ன? இந்த quran அல்லாஹ்வுடைய வேதம் என்பதற்கு அதுவே அத்தாட்சியாக இருக்கிறது, அதுவே சான்றளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம நம்புகிறோம். அப்ப இந்த quran என்பதுதான் நம்மிடத்தில் ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு அற்புதமாக இருக்கிறது என்று சொன்னால், அந்த குர்ஆனில் சந்தேகம் ஏற்படுகிற எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தூக்கி எடுக்கணும்.
ஒரு நம்பிக்கை குர்ஆனில் சந்தேகத்தை ஏற்படுத்துமையானால் அப்ப அது என்ன, ஒரு செய்தி வருது, ஒரு hadees வருகிறது, அது குர்ஆனிலே நமக்கு டவுட்டை ஏற்படுத்துகிறது என்று சொல்லுமையானால் அப்ப எதை தூக்கி எறியணும்? அந்த hadees யாரும் தவறா சொல்லியிருப்பாங்க, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்க, யாரோ ஒரு ஆள் ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாரு அப்படின்னு தான் எடுத்துக்கொள்ள முடியும். இப்ப இந்த குர்ஆனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த குர்ஆனை இறக்கும் பொழுதே சொல்றான், இதுல சந்தேகம் இல்லை. முக்கியமான டாபிக் சொல்றது என்ன, நீங்க சூரத்துல் பகராவை எடுத்தா ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி, இந்த வேதத்தில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்னா, குர்ஆன்ல சந்தேகங்கிற டாபிக் இடமே இல்லை. அதே மாதிரி சந்தேகம் யாருக்காவது இருக்குன்னு வைங்க, அதுக்கு அல்லாஹ் கேள்வி பதில் சொல்றான். in குன்தும் ஃபீ ரைபி மிம்மா நஸ்ஸல்னா அலா அப்தினா, நமது அடியாருக்கு நாம் அருளிய இந்த வேதத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருக்குமேயானால் இது மாதிரி ஒரு சூறா கொண்டு வாங்க. இது 114 சூறா இருக்கிறது, இவ்வளவு அத்தியாயங்கள் நீ கொண்டு வர வேணாம். இந்த குர்ஆனில் உள்ளது போல ஒரே ஒரு சூறாவை கொண்டு வந்து நீ உண்மையாளராக இருந்தா இது quran இறைவதை நிரூபிச்சு காட்டு. இந்த முன்னறிவிப்போடவும் இந்த ஸ்டைல்லையும் இந்த நடையிலையும் இந்த தரத்திலையும் நீ ஒரு அத்தியாயத்தை கொண்டு வா அப்படின்னு சேலஞ்சு பண்ணி அது அன்றைக்கு இருந்த அரபுகள் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்கள் தோல்வி அடைந்து இஸ்லாத்தை தழுவினார்கள். அப்ப இந்த quran எப்படி மக்கள்கிட்ட வைக்கிறது? சந்தேகம் வறுமையானால் சவால் விட்டு இது மாதிரி கொண்டு வர முடியுமா என்று கேட்டு அந்த சந்தேகத்தை நீக்குவதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான், இவ்வளவு பெரிய அறை கூட வச்சிருக்கிறான். இது குர்ஆன்ல 2வது அத்தியாயத்தில் 23வது வசனத்தில் இதை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான்டா, மாக்கான ஹாதல் quran அன் யுஃப்தரா மின் தூனில்லாஹ், இந்த வேதம் அல்லாஹ்வை தவிர வேறு யார் மூலமாக இட்டு கட்டப்பட்டது கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, இது முந்தைய வேதங்களை மெய்ப்படுத்துகிறது. லா ரைப ஃபீஹி மின் ரப்பில் ஆலமீன், இது ரப்புல் ஆலமீனிடமிருந்து வந்தது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதுல சந்தேகத்தை கிளப்புறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பு இருக்காது. சந்தேகத்தை ஒருத்தர் கிளப்பினால் அதுக்கு ஆன்சர் மட்டும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இந்த வேதம் அருளப்பட்டது என்று 10வது அத்தியாயத்தில் 37 வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். இதே மாதிரியான கருத்தை 32வது அத்தியாயத்தில் 2ஆம் வசனத்திலும் சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்ல போனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல குர்ஆன்ல சில சந்தேகத்தை கிளப்புனாங்க, அல்லாஹ் விடல. நீ கிளப்புனா கிளப்பிட்டு போடா, எங்க மக்கள் நம்புவாங்க, எங்க முகமது நம்பினா போதும், எங்க மூமின்கள் மட்டும் நம்பினா போதும், அப்படி எல்லாம் எடுத்துக்கல. எந்த சந்தேகத்தை குர்ஆனுக்கு எதிராக கிளப்பினாலும் மரண அடி கொடுக்கக்கூடிய வகையில் அதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், பதிலளித்து சந்தேகம் கிளப்பாத, சான்ஸ் இல்லைங்கிறான். எப்படி என்றால் ஒரு கட்டத்தில் இந்த குர்ஆனுடைய அந்த தன்மையை அவர்களுக்கு நிராகரிக்க இயலல.
எழுத படிக்க தெரியாத இந்த ஆளு இவ்வளவு உயர்ந்த நடையில ஒரு செய்தியை சொல்றாரு, முந்தைய விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு, வருங்காலத்தை பத்தி சொல்லுகிறாரு. அப்ப இது வந்து இவ்வளவு அழகான அற்புதமான நடையில் இருக்கிறது. ஆனா இவருக்கு இவருடைய சொந்த நடை இந்த நடை கிடையாது, இவருடைய சாதாரண பேச்சு ஒரு டைப்பாக இருக்கிறது. இறை வேதம் என்று சொல்கிறாரே முகமது, அது உயர்ந்த ஒரு ஸ்டைல் இருக்கிறது என்று அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அப்ப என்ன சொன்னாங்க என்று கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பலரை சந்திப்பாங்கல்ல, அதுல ஒரு பண்டிதர் ஒரு பண்டிதருங்கிற பேர் எடுத்த ஒருத்தர் சந்திச்சுட்டு போவார் வெளியூர்ல இருந்து வந்து. அதை சொல்றாங்க, இந்த ஆள் வெளியூர்ல இருந்து வர்றான்ல, இவன் தான் சொல்லி கொடுத்துட்டு போறான் டெய்லி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறான், இவருக்கெல்லாம் தெரிய விஷயம் கரெக்டா இருக்கிறது, உயர்ந்த நடையில் இருக்கிறது, நடையை குறை சொல்ல முடியல, செய்தியை குறை சொல்ல முடியல. ஆனா இவர்கிட்ட இருந்து வராது, இவருடைய கெப்பாசிட்டிக்கு இந்த மாதிரியான செய்திலாம் என்ன செய்யாது, வர முடியாது. ஆனா செய்தி உயர்தரமா இருக்கு. அப்ப என்ன செய்யணும், உயர்தரமா இருந்தா உயர்தரமான ஒரு ஆளை சொல்லி இவர் தான் சொல்லி கொடுத்துட்டு போறாரு அப்படின்னு சொன்னாங்க. சந்தித்து கிளப்பிட்டாங்க இல்ல, அல்லாஹ் என்ன செஞ்சான், கிளப்பினா கிளப்பிட்டு போடா, நான் தான் இறக்கணும்னு சொல்லிட்டு நிக்கல. அல்லாஹ் என்ன கேட்கிறான், வழக்கது நாளமும் நாம் அறிந்து வைத்திருக்கிறோம், அன்னஹும் யக்கூலூன அவர்கள் சொல்கிறார்கள், இன்னமா யுஅல்லிமுஹு பஷருன், ஒரு மனுஷன் வந்து இவருக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு போகிறான் என்று சொல்கிறார்களே, அதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். லிசான் உள்ளது யுல்ஹிதுன இலைஹி ஆஜமியும், எந்த மனுஷன் கத்துக் கொடுக்கிறதாக இவர்கள் சொல்கிறார்களோ அவனுடைய மொழி வேற்று மொழி, அரபி அல்லாத மொழி, அவன் வேற மொழிக்காரன், அந்நிய பாஷக்காரன். வஹாதா லிசானுன் அரபியின் முபீன், இது தெளிவான அரபு மொழியில் இருக்கிறது. இந்த அரபு மொழி ஸ்டைல் அவனுக்கு வராது. முதல்ல முகமது எழுத படிக்க தெரியாது, இந்த ஸ்டைலுக்கு அவர் சொந்தக்காரர் கிடையாது. நீ யார் சொல்லி கொடுக்கிறதா சொல்றே, அவர் விவரம் உள்ளவரா இருக்கலாம், இந்த நட வராதுடா. இந்த quran உடைய நடை இருக்குதே, இது ரொம்ப உயர்ந்த நடையில் இருக்கிறது. நீ யார் வந்து சொல்லி கொடுக்கிறதாக சொல்கிறாயோ அவனுடைய நடைக்கு இந்த சம்பந்தம் கிடையாது. அவனை பேச விட்டு பாரு, இந்த மாதிரி பேசுறானான்னு பாரு, அவனை செக் பண்ணி பாரு. இது எவ்வளவு அற்புதமான தெளிவான நடையில் இருக்கிறது. இதை போய் வந்து இப்ப தமிழ்ல நான் ஒண்ணு சொல்றேன்னு வைங்களேன், எது எனக்கு வந்து சந்திரபாபு நாயுடு சொல்லி தந்துட்டு போனாருன்னா ஒத்துக்குறீங்களா? அவனுக்கு தமிழ் எப்படி தெரியும்? முதலமைச்சர் என்ன இருந்துட்டு போறாரு, சந்திரபாபு நாயுடு தான் PJ சொல்லி கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா ஒத்துக்கிறீங்களா? சாதாரண எனக்கு சொன்னா கூட சொல்லி கொடுக்கிறவனுக்கு என்ன செய்யணும், அந்த மொழி தெரிஞ்சிருக்கணும். அவனுக்கு மொழி என் மொழி அவனுக்கு தெரியாத, என் மொழி தெரியாத ஒரு ஆள் என்னை வந்து பார்த்தாருன்னு சொன்னா அவர் என்னத்தை எனக்கு சொல்லி தந்திருப்பாரு? சாதாரண பேச்சுவார்த்தைக்கு வேணா வந்திருக்கலாமே தவிர இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு விவரம்னா அதோட கூடுதல் மொழி அறிவு பெற்றவராக இருக்கணும். அப்ப எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, quran உக்கு எதிராக ஏதாவது சந்தேகம் கிளப்பினாங்கன்னு வைங்களேன், மரணடி கொடுத்து quran ஐ பத்தி ஒருத்தருக்கு சந்தேகம் வரக்கூடாது என்று அல்லாஹ் பதில் சொல்றான். 16வது சூறாவுல 103வது வசனத்தில் இதை பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதுறது இருக்குல்ல, எழுத்து திறமை, எழுத்து ஆற்றல்ங்கிறது ரொம்ப ஒரு பாக்கியம்.
அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லம பில் கலம்ங்கிறான். ஆரம்பமே அப்படித்தான் இறங்குது. எழுத படிக்க தெரியாதவருக்கு இந்த முதல் சூறாவே என்னது? இக்ரா சூறா தான். அதுல என்ன செய்யறான்? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக்கல் இன்சான மின் அலக்னு வரும்ல, அதுல என்ன வருகிறது? அல்லதி அல்லம பில் கலம், அவன் கலமை கொண்டு எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தவன் இறைவன். உமது இறைவன் எழுதுகோள் மூலமாக மனிதனுக்கு அறிவை கற்றுக் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லி எழுதுகோளுக்கு ஒரு சிறப்பு இருப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நூன் ஒல் கலமி ஒமா யஸ்துரூன், கலந்த சூரா இருக்கிறது. அப்ப நூன் ஒல் கலமி ஒமா யஸ்துரூன், அந்த பேனாவின் மீதும் அவர்கள் எழுதக்கூடிய எழுத்துகளின் மீதும் சத்தியமாக அப்படின்னு அதன் மீது சத்தியம் பண்ணி அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் எழுத்துங்கிறது ஒரு முக்கியமான, அதுதான் கல்வியை வளர்ப்பதற்கு உரிய ஒரு கருவி, காரணியாக இருக்கிறது. இந்த எழுத்தை எவன் எவனுக்கெல்லாம் கொடுத்த அல்லாஹ் ரசூலுல்லாஹ் கொடுத்தானா? எழுத்துங்கிற பெரிய பாக்கியம். எழுத தெரியாததுக்கு வந்து முதல் வசனமே எழுத்துல முதல் சூறாவிலேயே எழுத்துங்கிற ஒரு பாக்கியம், அதை கொண்டுதான் அல்ல கல்வியை கற்றுத்தர்றேன்னு சொல்றான். அந்த எழுத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தானா? கொடுக்கல. அவங்களுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. சரி, எழுதவும் படிக்கவும் தெரியாதுன்னு சொன்னா கூமுட்டையா வரலையா பள்ளிக்கூடத்துல சேர்த்து பாடம் வரல கட்டி விட்டாங்கன்னா அப்படி கிடையாது. ரொம்ப ஷார்ப், ரொம்ப விவரமான ஆளு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப விவரமான பெரிய அறிவாளி. கற்றுக்கொள்ள அல்லாஹ் நினைத்திருந்தானே ஆனால், அல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கற்றுக்கொள்ள விரும்பி இருந்தார்களே ஆனால் மற்ற எல்லாரையும் விட அதிகமாக கற்றிருப்பாங்க. உடனே உடனே புரிந்து கொள்ளக்கூடிய திறன், ஆற்றல், உலகத்துக்கெல்லாம் பெரிய அறிவுரை சொன்ன ஒரு மாமேதை. அந்த மாதிரியான ஒரு படிக்காத மேதையாக அவர்கள் இருந்திருக்கும் பொழுது இந்த எழுத்தை கற்றுக்கொள்வது எழுதுவது பெரிய விஷயமா? ஆனா அலிஃபுன்னு கோட்டப்பட்டு அலிஃபுன்னு சொல்ற பெரிய விஷயமா என்ன? இப்படி கீழே ஒரு புள்ளி வச்சு பாண்டு சொல்ற பெரிய மேட்டரா இது? இதை போய் சொல்லி கொடுத்தா இதை அறிந்து கொள்வதாக இருந்தால் சின்ன ஒரு விஷயம். என்னென்ன ஞானத்தையே கொடுத்த அல்லாஹ் என்ன செஞ்சானா அவங்க கொடுக்கவே இல்லை. எது கொடுக்கல? அல்லாஹ் காரணம் சொல்றான். எது கொடுக்கல தெரியுமா? வேணும்னு தான் செஞ்சான். வேணும்னு ஆடு மேய்க்க விட்டு அவரை வறுமையில் ஆக்கி, அந்த வறுமையில் ஆக்கி படிக்க வச்சிருப்பாங்கல்ல, வறுமையா இருந்தா என்ன செய்வாங்க? எங்க ஆடு மேய்க்க விட்டுருவாங்க. ஆடு மேய்க்க விட்டு அவங்க சின்ன போற வியாபாரத்துக்கு பழக்கி விட்டு இப்படியே போன்னு சொல்லி இருந்துச்சுன்னா அல்ல விட்டுட்டு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தியே கொடுக்கல. அந்த சமூகத்தில் சில பேர் எழுத படிக்க தெரிஞ்சாங்க, வசதி உள்ள மக்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாங்க. இவங்களுக்கு அந்த சான்ஸ் எல்லாம் கொடுக்கல. அதுக்கு காரணம் சொல்றான், ஒமா குந்த தத்லு மின் கப்லிஹி மின் கிதாபின், இதற்கு முன்னால் எந்த வேதத்தையும் நீ வாசித்தது இல்லை முகமதே. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல சொல்றான், எந்த ஒரு புத்தகத்தையும் நீ வாசிச்சது கிடையாது. வலா தகுத்துஹு பி யமீனிக்க, இனியும் உன்னுடைய வலது கையால் நீ எழுத மாட்டீர். இதுக்கு முந்தைய நீ வாசிச்சது கிடையாது, இனிமேலாவது எழுதுவாயா என்றால் எழுத தெரியாது உனக்கு அப்படின்னு சொல்றான். ஏன் என்று கேட்டால், இதன் லப்தாபல் முகுத்திலூன், உனக்கு எழுத மட்டும் நான் கத்து தந்துருந்தேன்னு வை, அது ஒண்ணு போது quran பொய்யாக்குறது.